ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் எடுத்த வீடியோ. இப்போ நம்ம ரீசெண்டாக இந்த லீவில் ட்ரிப் வந்து போயிட்டு வந்தோம் இல்லைங்களா. ட்ரிப்பு எல்லாமே நல்லபடியாக வந்து முடிஞ்சு நாங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டோம். முதல் நாள் நைட்டு ஒரு 9:30 மணி போல் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டயர்டு, நல்லா ரெஸ்ட்டு தான் எடுத்தோம். அடுத்த நாள் காலையில் இது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சேன். இன்றைக்கி காலைல டிஃபன் வேலை வந்து அத்தை செஞ்சிகிட்ருக்குறாங்க. சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மதியத்துக்கு மேலே வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. அதனால் இப்போ ஊருக்கு போயிட்டு வந்த அந்த ட்ரெஸ் எல்லாமே துவைக்காமல் அப்படியே தான் வந்து இருந்தது. சரி, அது எல்லாமே மிஷினில் வந்து போட்டு விட்டுறலாம். ஏன்னா வந்து டயர்டு வர நல்லா கையால் துவைக்கிறதுக்கு வந்து முடியல. ஃபஸ்ட் டைம் வந்து நான் அந்த செமி ஆட்டோமேட்டிக் மிஷினில் வந்து துணியை வந்து துவைக்கிறேன். உண்மையிலேயே வந்து சொல்லணும்னா எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கோட செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. ரொம்ப சீக்கிரம் துவைச்சி கொடுக்குற மாதிரி வந்து இருக்குது எனக்கு. ஏன்னா ஒன்று துணி போட்டு துவைச்சி முடிகிற வரைக்கும் அப்பப்போ கொஞ்சம் நம்ம பக்கத்தில் வந்து இருக்கணும், தண்ணி விடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்து வந்து ட்ரையர் பண்ணுறதுக்கு மாற்றி போடணும். இந்த ஒரு வேலை மட்டும் தானே தவிர மற்றபடி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது செமி ஆட்டோமேட்டிக். ஃபஸ்ட் டைம் நான் இன்றைக்கி தான் வந்து நான் துவைக்கிறேன். இதில் இது வரைக்கும் செமி ஆட்டோமேட்டிக்கில் நம்ம துணி வந்து துவைச்சது கிடையாது. எனக்கு இதில் எப்படி போடணுங்கிறது கூட வந்து தெரியாது. அப்புறம் மாமியார் தான் வந்து எப்படி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம வாஷிங் மிஷினில் வந்து துணி துவைச்சி எடுத்தாலுமே என்ன தான் இருந்தாலும் நம்ம கையால் துவைச்சி அலசி அதை காய வைக்கிற மாதிரி வந்து இருக்காது தான். வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அவசியமானது ஒன்று தாங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது அதில் துவைச்சி எடுத்து காய போடுறதுக்கு. எங்கள் அத்தை மாமா 2 பேரும் மட்டும்தான். மேக்ஸிமம் அத்தை வந்து கையாலேயே வந்து துணி துவைச்சிருவாங்க. அவங்களுக்கு என்றைக்கு வந்து உடம்பு முடியாமல் இருக்குதோ, அதுக்கப்புறம் இந்த பெட்ஷீட்லாம் இப்போ அவங்களாலலாம் கையால் துவைக்கிறதுக்கு முடியல. மெயினாக இதுக்காக தான் வந்து மிஷின் வந்து வாங்கினது. அதுக்கே வந்து மாமாவுக்கு பிடிக்கல வாஷிங் மிஷின் வாங்கினது. அவங்க திட்டிகிட்டே இருப்பாங்களாம், தண்ணி அதிகமாக செலவாகுது, கரண்ட் பில் ஏறிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு மிஷினில் துணி போட்டாலே வந்து திட்டுவாங்களாம். கிராமத்துலலாம் இப்படி தாங்க, அவங்களுக்குலாம் வந்து மனசு வராது. எங்கே கரண்ட் பில் ஆகிடுமோ, தண்ணி செலவாயிடுமோன்ட்டு அவங்க அப்படி தான் வந்து நினைப்பாங்க. ஆட்டோமேட்டிக்கோட இந்த செமி ஆட்டோமேட்டிக்கில் வந்து எனக்கு என்னமோ கொஞ்சம் அழுக்கு நல்லா போகிற மாதிரி தாங்க எனக்கு ஃபீல் ஆச்சு. இப்போ வந்து துணியெல்லாம் வந்து போட்டு விட்டுட்டு அதில் வந்து துணி போட்டு போட்டு தண்ணியை வந்து ஃபில் பண்ணி விட்டாச்சு. அது ஓப்பன் பண்ணும்போது இது வந்து ஆஃப் ஆகலைங்க. இப்போ நான் வச்சுருக்கிற மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணாலே வந்து மிஷின் வந்து அப்படியே பாஸ் ஆகிடும். திருப்பி நம்ம மூடினா தான் வந்து திருப்பி ப்ளே பண்ணால் தான் வந்து ஆன் ஆகும். ஆனால் இது அப்படி இல்லை, ஓடிட்டுருக்கும்போதே வந்து ஓப்பன் பண்ணலாம். செமி ஆட்டோமேட்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டைம் வந்து செட் பண்ணுவோம் இல்லைங்களா, அது மாதிரிலாம் வந்து கிடையாது. நம்ம துணியை போட்டு விட்டு பவுடர்லாம் போட்டு தண்ணி ஃபில் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து அந்த நம்ம ரெகுலேட்டருக்கு பார்த்திங்கன்னா அந்த ஃபேனுக்கு, மிக்சிக்கு, இதுக்கெலாம் திருவுற மாரி அந்த ஒரு பட்டன் வந்து இருக்குது. நம்ம அது அந்த ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதில் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அந்த 3 6 9 12ன்னு சொல்லிட்டு இவங்க வந்து அத்தை வந்து 9ல் வச்சுருக்கிறாங்க. கரெக்டாக அது 9 நிமிஷமாக என்னென்னு கணக்காக தெரியல. அதை செட் பண்ணி விட்டுட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே மெல்லமாக அது வந்து மூவ் ஆகிட்டுருக்குங்க. அது கரெக்டாக வந்து 0 கிட்ட வந்ததுமே ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறமா திருப்பி வந்து நம்மளுக்கு எத்தனை தடவை வேணாலும் இது நம்ம தண்ணி ஊற்றி அலசிக்கலாம் மாட்டுக்கு. அது ஒரு பெனிஃபிட் இதில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். உண்மையில் நான் கரெக்டாக சொல்கிறேன்னா தப்பாக சொல்கிறேன்னா எனக்கு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணது கிடையாது. ஆனால் நான் 3 தடவை வந்து தண்ணி ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி அலசி தான் நான் வந்து அதுக்கப்புறம் கடைசியாக ட்ரையரில் வந்து போட்டேன். இது ஃபஸ்ட்டு துவைச்சி முடிச்சதுக்கப்புறமா அந்த செகண்டாக அந்த திருவுறது இருக்கிறது பார்த்திங்கன்னா அது ஆஃபில் இருக்கும். அதை ஆன் பண்ணி விட்டுட்டோம்னா அது உள்ளே இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து வெளியில் வந்துடுது.
அதுக்கப்புறமா துவைச்ச துணியில் எடுத்து இந்த ட்ரையரில் போட்டு அதுக்கும் நம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து நம்மளுக்கு எந்த நம்பர் வேணுமோ செட் பண்ணிவிட்டு நம்ம ட்ரையருக்கு ஆன் பண்ணி விட்டுட்டோம்னா அது நல்லா ட்ரை பண்ணி கொடுத்துருது. உண்மையிலேயே எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கோட செமி ஆட்டோமேட்டிக் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துங்க. இது என்னமோ சீக்கிரம் துவைக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆட்டோமேட்டிக்கில் வந்து இப்போ நம்ம நார்மலில் கொடுத்தாலே வந்து ஒரு 50லேருந்து கிட்டத்தட்ட 1 ஹவர் வந்து எடுத்துக்குது டைமிங்கு. ஆனால் நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 40 நிமிஷம் கிட்ட தான் ஆச்சு எனக்கு இது துவைச்சி முடிக்கிறதுக்கு. என்ன ஒன்று, அப்பப்போ வந்து தண்ணி ஃபில் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து அதை தண்ணி வெளியே ஏற்றுறதுக்கு அதை வந்து நம்ம ஆன் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை தூக்கி ட்ரையரில் போடணும். இது ஒன்று தான் வேலையே தவிர அந்த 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 வேலை செய்கிற அதை துவைச்சிட்டு இருக்கிற கேப்பில் நம்ம மற்றபடி ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் வந்து பார்த்துட்ருக்கலாம். இப்போ துணி எல்லாமே இப்போ ட்ரையர் பக்கம் வந்து போட்டு விட்டுருக்கிறேன். இதை போட்டு ஆன் பண்ணி விட்டாச்சு. இதுக்கும் வந்து நம்பர்ஸ் வந்து இருக்குது. நம்மளுக்கு வந்து எந்த ஸ்பீடு வேணுங்கிறதுக்கு தகுந்த மாரி நம்பர் செட் பண்ணி விட்டுட்டோம்னாலே போதும். அது ஆட்டோமேட்டிக்காக மெல்ல அப்படியே அழகாக மூவ் ஆகுதுங்க. உள்ளே வந்து நல்லா ட்ரை பண்ணிகிட்டு இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓடிட்டுருக்கும்போது இது வந்து ஓப்பன் பண்ண முடியல, இதை மட்டும் ஆஃப் ஆகிடுது டக்குன்னு. அப்புறம் திருப்பி வந்து மூடினா மட்டும் தான் திருப்பி அதுவே வந்து ஆன் ஆகிடுது. ரொம்ப கம்மியாக வந்து துணி இதில் போட்டு விட்டுட்டு ட்ரையர் நம்ம ஆன் பண்ணி விட்டோம்னா ரொம்ப கடகடகடன்னு மிஷினே வந்து ஆடுதுங்க. ரொம்ப சத்தமாகவும் அதிகமாகவும் வந்து இருக்குது. கரெக்டாக வந்து அந்த அளவுக்கு வந்து துணி போட்டால் தான் கரெக்டாக இருக்க மாட்டேங்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ட்ரெஸ் மட்டும் தான் வந்து எல்லாமே வந்து போட்டு விட்டுருந்தேன். 2 சிங்கிளாக தான் வந்து ட்ரையரில் வந்து போட்டு விட்டுருந்தேன். கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. செமி ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்கோட இது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருந்தது. எனக்கு துவைக்க துவைக்க ஆசையாக இருந்ததுங்க. இது துவைச்சி முடித்த உடனே வந்து என்னது பசங்களோட ட்ரெஸ்ஸில் மிஷினில் போட வேண்டிய ட்ரெஸ்ஸில் வந்து இருந்தது. அதுவும் கையோடவே உடனே வந்து துவைச்சிட்டேன் மிஷின்லேயே. ஏன்னா அது துவைக்க துவைக்க எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்கோட செமி ஆட்டோமேட்டிக்கில் கொஞ்சம் நல்லா போகிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. நல்லா ட்ரை பண்ணி கொடுத்துச்சிங்க. இது சும்மா ஒரு மணி நேரம் நல்லா அடிக்கிற வெயிலில் காஞ்சாலே போதும் மாட்டுக்கு. ஒரு மணி நேரத்தில் வந்து அரை மணி நேரம் காஞ்சாலே போதும் மாட்டுக்கு. அந்தளவுக்கு நல்லா ட்ரை பண்ணி கொடுத்துருச்சு. நம்ம அதை செலக்ட் பண்ணுற ஸ்பீடை பொறுத்து தான் நினைக்கிறேன். ஒரு 2 சிங்கிள் வந்து மிஷினில் துணி போட்டு அதை காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு காலை டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதை தான் அவங்க செஞ்சுட்டாங்க. நான் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கூட ரெஸ்ட் எடுக்கல. உடனே மதியம் சமையல் வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சமையல் வேலையை கம்ப்ளீட்டாக வந்து ஒரு 11 மணிக்குள்ளெல்லாம் வந்து முடிச்சிட்டேங்க. சமைச்சிட்டு கிச்சன் வந்து சேர்ந்த பாத்திரம் எல்லாமே விளக்கிட்டு சும்மா லைட்டாக மட்டும் அந்த கேஸ் ஸ்டவ் மட்டும் தொடச்சி விட்டுருந்தேன். இன்றைக்கி என்ன சமையல் வந்து பண்ணியிருந்தேன்னு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அவரைக்காய் பீன்ஸ் இருந்தது. அதை போட்டு தேங்காய் கொஞ்சம் அதிகமாக போட்டு வந்து பொரியல் பண்ணியிருந்தேன். மாங்காய் வந்து இருந்தது, அது வந்து பச்சடியாக வந்து பண்ணிட்டேன். நான் வந்திருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து வாங்கிடுவாங்கங்க. எங்கள் தெருவில் வந்து தோட்டத்தில் விளையிற கத்திரிக்காய் வந்து வரும். ரொம்ப பிஞ்சாக நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பச்சை கத்திரிக்காய். அதை நான் எப்போ வந்தாலுமே வந்து வாங்கிடுவாங்க. அந்த கத்திரிக்காய் கொஸ்து வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பிஞ்சு பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்ததுனால நான் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தான் அப்படியே முழுசு முழுசாகவே வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தான் வச்சுருந்தேன் எனக்கு பிடிச்ச மாதிரி. அப்புறம் ரசம் கொஞ்சம் வச்சுருந்தேன், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான சமையல் தான். ஒரு 11 மணிக்குள்ளெல்லாம் கடகடன்னு சமையல் வேலையை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ரெஸ்ட்டு தாங்க எடுத்தேன். ஏன்னா ரொம்ப டயர்டாக வேறு இருந்தது.
மதியம் சாப்பிட்ற வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தாங்க. அதுக்கப்புறமா தாங்க நான் எங்கள் மாமியார் வீட்டில் வந்து ஒரு 3 நாள் தான் வந்து இருந்தேன். அந்த 3 நாளுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சுத்தமாக உடம்பே வந்து முடியல. அந்த ட்ரிப்பு போயிட்டு வந்தது, அந்த ட்ராவலிங் வந்து எனக்கு ஒத்துக்கவே இல்லை. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி வலி, அப்புறம் பேதி அப்படி இப்படின்ட்டு மாறி மாறி உடம்பே வந்து சரியில்லை. இந்த வாட்டி மாமியார் வீட்டில் வந்து தங்கினது வந்து எனக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை. ரொம்ப ரெஸ்ட்டாக தான் இருந்தேன். ஒரு 3 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா நேராக அப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் தாங்க இருந்தேன். அதுக்கப்புறமா நேராக வந்து அக்கா வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து கொஞ்சம் உடம்பு முடியல தான், கொஞ்சம் ரெஸ்ட்டாக தான் வந்து இருந்தேன். மொதல் நாள் அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வீடியோ எடுத்ததெல்லாம் நான் வந்து ஷேர் பண்ணல. அப்பப்போ எடுத்த கிளிப்ஸ் தான் இதில் வந்து அப்படியே வந்து ஒரே விலாகாக வரட்டும்னு சொல்லிட்டு வந்து நான் அப்படியே எடிட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நாள் எடுத்த வீடியோ தான் அதில் வந்து கிளிப்பிங் வந்து வரும். இது ஊருக்கு வந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட்டு வந்து அம்மா வந்து என்னுடைய சேனலில் இருக்கிற வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நான் சும்மா அம்மா வந்து லைட்டாக அவங்களுக்கு தெரியாமலே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இது அடுத்த நாள் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஊரில் வந்து பெருமாள் கோயில் திருவிழா வந்து போயிட்டு இருந்தது. தேருக்கு தான் வந்து போகிறதுக்கு முடியல. அந்த டைம் நாங்கள் திருச்செந்தூரில் இருந்தோம். தெப்பத்துக்காவது வந்து வரணும்னு சொல்லிட்டு தான் மாமியார் வீட்டில் ஒரு 3 நாள் தங்கியிருந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தோம். தெப்பத்துக்கு தான் வந்து கிளம்பி இருந்தோம். நைட்டு வந்து ஒரு 10 மணி போல் தான் வந்து சாமியை வந்து தெப்பத்தில் வந்து இறக்குவாங்க. எல்லாம் இறக்கி அந்த குளத்தை ஒரு 3 ரவுண்டு வந்து வருவாங்க. சரி அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பி ஆசையாக வெளியில் உட்காந்துருந்தாங்க. இன்னும் 2 அண்ணிலாம் வந்து வரவங்க இருந்தாங்க. தம்பி ஒய்ஃபு அண்ணிலாம் வரணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நல்லா காற்றடிச்சிட்டு இருந்ததுங்க. ஆனால் மழை வர அந்த ஃபீலே வந்து இல்லை. இவன் பார்த்திங்கன்னா என்னோடய அண்ணன் பையன். நான் வீடியோ எடுக்கும் போதெல்லாம் வந்து அவன் பக்கத்தில் வந்து நின்றுப்பாங்க. அவனை வீடியோவில் காமிக்கணும்னு வந்து ஆசைப்படுவான். இது சாதனா தான் அவளை ரொம்ப க்ளோஸ்அப்பில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு ஓட்டு வீடு மாரி வந்து காமிச்சிருப்போம். பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் தான் நாங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாமே அந்த வீட்டில் தான். அதுக்கப்புறம் வந்து அவங்கவுங்களுக்குன்னு அப்புறம் பாகப்பிரிவினை பிரித்து தனித்தனியாக இந்த வீடு வந்து கட்டியாச்சு. தம்பி ஒய்ஃபு அண்ணிலாம் வர வரைக்குமே அப்படியே வெளியில் கட்டையில் தான் வந்து உக்காந்துருந்தோம். என்னுடைய பெரிய அண்ணன் பொண்ணு அவள் வந்து வீடியோ எடுக்கிறதுமே ரொம்ப ஷையாக நான் அந்த பக்கம் திரும்பிக்கிட்டேன். உண்மையாக தெப்பம் பார்க்க போகலான்னு ரொம்ப ஆசையாக தாங்க எல்லாருமே கிளம்பி இருந்தோம். ரொம்ப வருஷம் ஆச்சு நான் எங்கள் ஊரில் வந்து தெப்ப திருவிழா வந்து பார்த்து. நம்ம சென்னையில் இருக்கும்போது இந்த திருவிடந்தை அப்புறம் திருப்போரூர் கோயிலில் வந்து அடிக்கடி வந்து பார்க்குறது தான். இதனால எங்கள் ஊர் பெருமாள் கோயில் தெப்ப திருவிழா பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஆசையாக இருந்தாங்க. எல்லோரும் அப்புறம் ஒன்றா கிளம்பி கோயிலுக்கு தான் வந்தோம். கோயில் வாசல் வரைக்கும் வந்தாச்சு. சரி அப்போ தான் வந்து சாமியை வந்து தெப்பத்தில் வந்து ஏற்றுறதுக்காக கோயிலேருந்து வெளியில் கொண்டு வந்தாங்க. அப்போ அது வரைக்கும் நல்லா இருந்ததுங்க. கொஞ்சம் நல்லா காற்றடிச்சிட்டு இருந்தது. சும்மா ஊசி தூத்தல் மாரி தான் லைட்டாக போட்டுட்டு இருந்தது. ஆனால் திடீர்னு எங்கேருந்து தான் அந்த மழை வந்ததுன்னே வந்து தெரிலங்க. அடி அடின்னு கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு மேலே செம்ம மழை பெஞ்சுது. உள்ள கோயிலேருந்து வெளியில் வந்த சாமியும் திருப்பி வந்து கோயிலுக்குள்ளேயே வந்து போயிடுச்சு. ஏன்னா மழையில் நனையக்கூடாதுன்ட்டு உள்ள அப்புறம் திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. தெப்பத்தை தாங்க வந்து பார்க்கவே வந்து முடியல. நைட்டு ஒரு 2 மணிக்கு மேலே தான் வந்து என்னமோ தெப்பத்தில் வந்து சாமியை வந்து மழையெல்லாம் நின்னதுக்கப்புறமா ஏற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரு 6 மணி போல் தான் வந்து ஒரு 3 ரவுண்டு சுற்றிட்டு வந்து இறக்குனதாக வந்து சொன்னாங்க. நாங்கள் அப்புறம் அந்த டைம்லலாம் வந்து பார்க்கல.
உண்மையிலேயே ஆசையாக வந்து வந்தாங்க, தெப்பம் பார்க்கலாம், கடை வீதிக்கெல்லாம் போயிட்டு வரலான்ட்டு. ஆனால் வந்து மழை வந்து கெடுத்துருச்சிங்க. மழை தான் வந்து ஒரு மணி நேரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு மழை நிற்கிற மாரி தெரியலன்ட்டு அப்புறம் எல்லாருமே வந்து கொஞ்சம் நனைஞ்ச மாரி தான் வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் அன்றைக்கி பொழுது அப்படி தான் வந்து போச்சு. கொஞ்சம் தெப்பம் பார்க்க முடியலன்னு கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருந்தது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு மொதல் நாள் நைட் எடுத்தது. நான் ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்கும் போது அம்மா அந்த கூடை வந்து பின்னியிருந்தால் நீ எடுத்துகிட்டு போ, அதுக்கு புடி மட்டும் தான் வந்து கட்டணும்னு சொல்லிட்டு அது புடி கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்பயும் நான் அவங்களுக்கு தெரியாமலே அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து அம்மாவை பற்றி விசாரிப்பாங்க, எப்போதுமே கமெண்ட் பண்ணுவாங்க அம்மா எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அம்மா பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்த மாரி இல்லை, கொஞ்சம் வந்து டல்லாக தான் இருக்காங்க. இப்போ கொஞ்சம் காது வேறு கேட்காம வந்து போயிடுச்சு. நேருக்கு நேர் பேசினா மட்டும், அதுவும் கொஞ்சம் சத்தமாக பேசினா தான் இப்போ காதில் விழுது. நம்ம சைடில் திரும்பிட்டு பேசினா நம்ம என்ன பேசுகிறோங்கிறது அவங்களுக்கு காதில் விழல. கொஞ்சம் காது கேட்குறது வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்சுலினும் போட்டுட்டு தான் இருக்கிறாங்கங்க. சுகர் லெவல் கொஞ்சம் குறைய கூடவே மாட்டேங்குது. அந்த அப்படியே 200 300லேயே தான் வந்து நிற்கிது. இவ்வளோ நாள் கவர்மெண்ட்டில் தான் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ சரி, இப்போ ஒரு 2 மாதமாக வந்து ப்ரைவேட்டில் காமிக்கலன்னு சொல்லிட்டு இப்போ ப்ரைவேட்டில் காமிச்சிட்ருக்குறாங்க. நாங்கள் ஊரில் இருந்த வரைக்குமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்புறம் நான் அண்ணி எல்லாருமே ஒன்றா தான் வந்து கிளம்பி நேராக விழுப்புரம் அக்கா வீட்டுக்கு வந்திருந்தோம். அங்கே ஒரு 2 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அண்ணியை கூட்டிகிட்டு சென்னைக்கு வந்திருந்தேன். சென்னைக்கு வந்து அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா அம்மா அங்கே ஊரில் அப்போ தனியாக தான் இருந்தாங்க. ரொம்ப உடம்பு முடியாமல் வந்து போயிட்டாங்க. ரொம்ப ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரிப்ஸ்லாம் போடுற அளவுக்கு வந்து ஆயிட்டாங்க. அது நாங்கள் யாருமே வேறு இல்லை பக்கத்தில். அப்புறம் தம்பி ஒய்ஃபு, அண்ணன், அப்புறம் அண்ணன் பசங்க எல்லோரும் இருந்து தான் வந்து பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் அண்ணி வந்து நம்ம வீட்டில் வந்து தங்கவும் முடியல. உடனே அம்மாவுக்கு இப்படி ஆனதுனால உடனே அப்புறம் அவங்களும் ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் அப்புறம் ஹாஸ்பிட்டல்லாம் காமிச்சு இப்போ கொஞ்சம் நல்லா ஆயிட்டாங்க. நல்லா இருக்காங்கன்னு வந்து சொல்லவும் முடியாதுங்க, நல்லா இல்லைன்னு சொல்லவும் முடியாது. ஒரு 2 நாளைக்கு நல்லா இருந்தாங்கன்னா ஒரு 4 நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடும். அப்படி தான் போயிட்டுருக்குது அவங்களுக்கு. அது அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூடை வந்து ஒரு பேஸ்கெட் மாரி வந்து அழகாக வந்து பாக்ஸ் மாரி வந்து பண்ணியிருந்தாங்க. அதை தான் சும்மா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ அது. ஊருக்கு கிளம்புறதுனால நான் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அம்மா வந்து கொஞ்சம் வத்தல்லாம் போட சொல்லியிருந்தேன். கத்திரிக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல், மோர் மிளகாய் அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு போட சொல்லியிருந்தேன். ஏன்னா இப்போ நம்ம அங்கே போட முடியல, குரங்கு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால சென்னையில் நம்ம இதெல்லாம் வந்து போட முடியல. அதில் அம்மா அதெல்லாம் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அதான் எனக்கு வந்து பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேக்ஸிமம் இதெல்லாம் நான் வந்து போடுறது கிடையாதுங்க. அம்மா தான் எப்போதுமே வருஷம் வருஷம் வந்து போட்டு கொடுப்பாங்க. வடகம், இந்தமாரி வத்தல் ஐட்டம், அப்புறம் இப்போ சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்ற அந்த வத்தல் ஐட்டம் எல்லாமே அம்மா தான் வந்து எப்போதுமே போட்டு கொடுப்பாங்க. அம்மா இருக்கிற வரைக்கும் அவங்க கையால் வந்து வாங்கிட்டு போய்க்கலாமே அப்படிங்கிறனால தான் நான் இங்கே பெருசாக சென்னையில் அதை போடுறதுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்டு காமிக்கிறது கிடையாது. அது அம்மாவுக்கும் அது ஒரு சந்தோஷங்க. அவங்க கையால் வந்து எல்லாமே வந்து போட்டு பொண்ணுங்களுக்கு கொடுக்கும் போது அவங்களுக்கு அது ஒரு தனி சந்தோஷம். இது ஏன் நமக்கு எடுப்பானே அப்படிங்கிறனால நான் இங்கே தனியாக சென்னையில் எதுவுமே வந்து நான் போடுறது கிடையாது. சரி, அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க கையால் வந்து வாங்கிட்டு வந்துக்கலாமேன்ட்டு நான் எதுவுமே வந்து போடுறது கிடையாது.
அதுமாதிரி மாமியார் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு தேவையான புளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வத்தலும் அவங்களும் வந்து போடுவாங்க. அவங்க போடுறதையும் வந்து எடுத்துகிட்டு வருவேன். அம்மா எனக்காக என்னென்ன வந்து போட்டிருக்காங்கங்கிறது உங்களுக்கு ஓரளவு வீடியோவில் பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறமா நான் ஊர்லேருந்து என்னென்ன எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிறத நான் தனியாகவே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் எப்படி பண்ணுனாங்க அப்படிங்கிறதையும் வந்து நான் சொல்கிறேன். நான் அம்மா அதெல்லாம் எடுத்து கொடுத்ததுக்கப்புறமா பேக் பண்ணிவிட்டு மதியம் சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்புறம் அக்கா வீட்டுக்கு விழுப்புரம் கிளம்பிட்டோம். நான், அண்ணி, பசங்க எல்லாருமே. அப்புறம் அங்கே போய் எடுத்த வீடியோஸ் எல்லாமே நான் வந்து இன்னொரு vlogல வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு vlog தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு vlogல வந்து நம்ம பார்க்கலாம். பாய்.